வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வரிசையில் குரு, இது நம்ம ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் அப்படிங்கிறவர் குரு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் மே மாதமே நமக்கு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதுக்காக பின்னோக்கி வந்து திரும்ப மேஷத்துக்கே வருவாரான்னா இல்லை, அதே ரிஷபராசிலேயே ஒரு நட்சத்திரம் பின்னோ பின்னோக்கி வர மாதிரி வருவார். அது வக்ரகதி அப்படிங்கிறது உண்மையிலுமே குரு வந்து எல்லா கிரகங்களுமே முன்னாடி நோக்கி தானே சு சுற்றிட்டு இருக்கு, பின்னோக்கி பின்னோக்கி வருமா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு அஞ்சாம் இடத்துலையும் ஆரம்பித்து எட்டாம் இடம் வரைக்கும் இருக்கிற அஞ்சு ஆறு ஏழு எட்டில் இருக்கிற கிரகங்கள் நிச்சயமாக வக்ரம் அடையும். அந்த அதன் அடிப்படையில் சூரியன் தற்பொழுது கன்னியில் இருக்கார். ஸோ இந்த கன்னியில் இருக்கிற இந்த சூரியன் அங்கேருந்து மகரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த குரு வந்து வக்ரகதியில் இருப்பார். அதாவது அக்டோபர் மாதம், இந்த மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு இந்த குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த குரு ஒரு சுபர் வந்து வக்ரகதி ஆகிறது நல்லதா கெட்டதா? சிலருக்கு நல்லது, சிலருக்கு அது கெட்டது. ஸோ யாருக்கு எந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கு இது கெட்டது அப்படிங்கிறத, ஸோ அது என்ன விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோக்கள் நம்ம கொடுக்க போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு வக்ர பயிற்சி பலன்கள் வரிசையில் முதல்ல நம்ம பார்க்க போகிற ராசி மேஷம். மேஷ ராசிக்கு இந்த குரு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வருகிறார். ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறவர் பாக்கிய அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது விரையாதிபதி. ஸோ இந்த குரு வந்து மேஷராசிக்கு பாக்கியம் மற்றும் விரயம் ரெண்டுக்குமே அதிபதியாக வராரு. இந்த பாக்கியாதிபதி வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த தனஸ்தானத்தில் இருக்கிற அந்த பாக்கியாதிபதி வக்ரம் அடைவது நல்லதா கெட்டதா? அவர் விரையாதிபதியாகி வக்ரம் அடைய போகிறாரு, அதுவும் நல்லதா கெட்டதா? தனஸ்தானத்தில் அது வக்ரம் அடைய போகிறாரு, இதுவும் நல்லதா கெட்டதா? ஸோ இந்த கேள்விகள்லாம் நமக்கு இப்போது வரும். அதாவது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதியாகிய குரு எந்த காலத்துலேயும் வந்து அவருக்கு கெட்டது பண்ணக்கூடாது. கெட்டதே அப்படி பண்ணாலுமே அந்த கெட்டதுக்குள்ளாரே ஒரு நல்லது இருக்கணும். அதுதான் வந்து, ஏன்னா அவர் பாக்கியாதிபதி, அவர் அந்த ராசியை கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருக்கு வந்து அங்கே ஒரு அடிப்படையான உண்மை. இப்போ இந்த குரு வக்ரம் அடைஞ்சிச்சுன்னா அது அப்படியே நேர்மாறான எதிர் நேருக்கு மாறான பலன்களை செய்யுமா அப்படின்னா அப்படி செய்யாது. அது அப்படியே அதுக்காக வந்து ரொம்ப கெட்டதை செஞ்சிருமானா அதுவும் கிடையாது. ஸோ இப்போ என்ன தான் பண்ணும்?
இப்போ நீங்கள் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி செய்கிறீங்க, இவ்வளோ, அதாவது குரு வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக பொறுமையாக பிளான் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு கிரகம். அப்படி பண்ண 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 வேண்டிய ஒரு கிரகம் வக்ரம் அடையும் போது இவ்வளவு அது அது அதோட அந்த பொறுமையில் கொஞ்சம் வேறுபடும். எல்லாத்தையும் சீக்கிரம் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த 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 தன்மைகள் குருவோடைய இந்த இந்த சில தன்மைகள் மட்டும் வேறுபடும். அப்போ சீக்கிரம் சீக்கிரம் முடிக்கணுங்கிற ஒரு அவசரத்தை கொடுக்கும். இவ்வளோ நாள் நமக்கு கிடப்பில் கிடந்த செய்யணும்னு நினச்ச வேலைகளை, செய்ய முடியாமல் இருந்த வேலைகளை, பாதி பண்ணணும், அதாவது பாதி கிடப்பில் போட்டிருந்த வேலைகள், அல்ல ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த வேலைகள், ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ தூசி தட்டி எடுக்கும். அந்த வேலைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது உங்களுடைய ரிஷபத்தில் அமர்ந்த ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரக காரக சம்மந்தப்பட்ட மாதிரி நடக்கலாம். அல்லது உங்களுடைய குழந்தைகள் வழியில் குருவுடைய காரகம் என்னது, குழந்தை, பணம், சுப குடும்பத்தில் இருக்க ஒரு ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள், தந்தை வழியில், பெரியவர்கள், குரு ஆசான் வழியில், ஸோ இந்த மாதிரி வய வீட்டில் இருக்கிற மூத்தவர்கள், ஸோ இப்படி ஒவ்வொருத்தர் சார்ந்தும் சில சில விஷயங்கள் வந்து அது வந்து உங்களுக்கு நல்லதாக அமையலாம், கெட்டதாக அமையக்கூடாதுன்னா என்ன பண்ணணும் அதையும் நம்ம சொல்லிடலாம். முதல்ல நல்லதாக அமையணும்னா உங் நீங்கள் ஒரு சுப சுப விரயங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். சுப இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஒரு குழந்தைக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. இப்போது அந்த அதுக்காக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்க, இப்போ எடுக்க எடுக்க முடியாமல் இருந்தீங்கன்னா இந்த டைம் போய் எடுப்பீங்க. இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி உங்களை வந்து பண்ணணும்னு நினச்ச அந்த வேலையை ஒரு குழந்தைக்காக நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு விரயத்தை நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த டைமை இப்போ நீங்கள் வந்து பண்ணுவீங்க அதை. பட் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் ரெக்கமெண்ட் பண்ணிடுறாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே பிளைண்டாக போயிட்டு அப்படியே இது பண்ணாமல் அது நமக்கு அது உங்களுக்கு அங்கே போகலாமா அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் யாராவது புதுசாக இந்த டைமுக்கு ஒருத்தர் அறி அறிமுகமாகி ஓ நான் இங்கே பார்த்தேன் எனக்கு இங்கே ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் டக்குன்னு அதை பிடிச்சிட்டு அப்படியே போயிட வருவீங்க. உங்களுக்கு அது சரிதானாங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு போங்க. நீங்கள் போகிறது தப்பு கிடையாது. ஆனால் அவசர கதியில் யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு நீங்கள் முடிவெடுக்காமல் அந்த இடத்துல அந்த இடத்துல மட்டும் தான் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியது. அடுத்தது குரு வந்து பணம். உங்களுடைய புதிதாக நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு புதுசாக யாராவது இப்படி ஒரு தொழிலை அது யாரோ உங்களுக்கு வந்து சடனாக சொல்லுவாங்க. இல்லை ஏதோ ஒரு செய்ய வேண்டி இவ்வளோ நாள் நம்ம இதை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம், அதை நம்ம இப்போ பண்ணலாம் அப்படிங்கும்போது டக்குன்னு அதுக்காக தட தடன்னு எடுத்து பண்ணிடாமல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முதலீடை பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கான தெளிவான ஒரு பிளானை வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவசரத்தில் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண ஐயோ இதை கொஞ்சம் பண்ணி இது இதெல்லாம் நம்ம இது கொஞ்சம் சரி பண்ணிட்டு பண்ணியிருந்துருக்கணுமோ அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ இந்த விஷயம். அடுத்தது குல நீங்கள் வந்து புதுசு குடும்பஸ்தானத்தில் இருக்கிற குரு, ஒரு புதுசாக உங்களுக்கு ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுக்க வேண்டிய குரு. அப்போது வரன் தேடிட்டு இருக்கீங்க, சடனாக ஒருத்தவங்க வந்து இப்போ இந்த வரணும்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் தேடிட்டு இருந்திருப்பீங்க, அது இதோட பெட்டராக கூட இருந்திருந்துருக்கலாம், பட் நீங்கள் அவாய்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. இல்லை எனக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். பட் இந்த முறை இந்த குரு உங்களுக்கு வந்து சட்டுப்புட்டுன்னு யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் போயிட்டு அதில் போயிட்டு நம்பி டக்குன்னு ஒரு வார்த்தையை கொடுத்தோ இல்லை இது கொடுத்தோ டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியோ அப்படி அந் ஒரு அவசரத்தன்மை, அந்த அவசரத்தன்மையை மட்டும்தான் நீங்கள் இந்த இடத்துட்ட சரி பார்த்துக்கணும். உங்களை நீங்கள் ஒரு ஒரு வேகத்தை வந்து கொஞ்சம் நிதானமாக குறைச்சிக்கணும், குறைச்சி கொஞ்சம் நிதானமாக உங்களை வச்சுக்கணும். அந்த இடத்துல டக்குன்னு போய் யாருக்கும் வந்து ஒரு இதை கொடுத்து ஒரு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்க கூடாது, ஒரு கமிட்மெண்ட்டை. ஸோ அந்த இடத்துல யோசிச்சுட்டு இது நமக்கு எப்படி ஒத்து வருங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பண்ணணும். வழக்கமாக குரு வக்ரம் ஆகலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை நீங்கள் இப்போ பண்ணணும், அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் வேணும். பிறகு குரு வந்து உங்களுடைய குழந்தையை குறிப்பது, உங்களுடைய தந்தையை குறிப்பது, தந்தை வழியில் உங்களுக்கு வர வேண்டிய சில சொத்துக்களை, முன்னோர்களுடைய சொத்துக்கள். ஸோ இதில் இதிலெல்லாம் இதில் ஏற்கனவே வந்து குழந்தையை குறிப்புன்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்காக சில செலவுகள், குழந்தைகளுடைய படிப்பிற்காகவும் செலவுகள் இருக்கலாம், அல்லது குழந்தைகளுடைய ஹெல்த்துக்காகவும் சில செலவுகள், உங்களுடைய தந்தைக்காக சில செலவுகள், அவர்களுடைய மருத்துவம் சார்ந்த செலவுகள், இப்படி சில செலவுகளும் இருக்கலாம். இதை தவிர அவர்கள் பூர்வீக சொத்துக்கள், உங்களுடைய தந்தையின் வழியில் கிடைக்க வேண்டிய சொத்துக்கள்ல இருந்தும் இவ்வளோ நாள் ஏதாவது வர வேண்டியது இருக்குது, பண்ண முடியாமல் இருக்குது, இல்லை பெண்டிங்கில் இருக்குன்னா அந்த அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் இப்போ அது விரைந்து முடிக்கிறதுக்கான காலமாக இந்த குரு வக்ரகதியை அடையும். அல்ல அதாவது அது ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருக்குது, அது இவ்வளோ நாள் எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு அது விருப்பப்பட்டோ விருப்பப்படாமலோ அந்த பிரச்சனைகளை இப்போ வேற யாராவது எடுத்து, இல்லை யார் மூலமாவது கூட எடுக்கலாம், நீங்கள் விருப்பப்படலைன்னா கூட அவங்களே கூட எடுத்து பேசலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து அந்த விஷயங்கள்லாம் முடிக்கிறதுக்கான காலமாக இந்த குரு வக்ர பயிற்சி அமையும். இது தவிர உங்களுடைய இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கும்போது அது வக்ரம் அடையும் பொழுது நீங்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே போயிட்டு எதையாவது புதுசாக கருத்து சொல்கிறேன், யாருக்காவது நான் வந்து இதுதான் சரியாது தப்பு, அதாவது வழக்கு எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதையும் விட்டுடுங்க. நீங்கள் பேசுகிறதுல கொஞ்சம் தெ ஒரு நிதானத்தோட பேசுனா போதும். உங்களோட அதாவது எல்லா இடங்களையுமே ஒரு நிதானத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கனாலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் எவ்வளவோ குறைச்சிரும். முதலீடு செய்யும் பொழுதும் அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியனும். அதே டைமில் குடும்பத்துக்குள்ளே கருத்தை சொல்கிறதுனாலும் சரி, அங்கேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உங்களுடைய பேச்சுலேயும் சரி. ஸோ இந்த இவ்வளோ தான். ரொம்ப பெரிய பாதகமும்னு எதுவும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு பா பாக்கியாதிபதி. அதனால் மேஷராசிக்காரங்க இந்த ஒரு நிதானத்தை கடைபிடிச்சாலே இந்த குரு பயிற்சி, இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாதிரி ஸ்மூத்தாக நீங்கள் கொண்டுட்டு போயிடலாம். அப்படி தான் இருக்குது. ஓகே, நன்றி.
இந்த குரு வக்ர பலன்கள்ங்கிறது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்த நீங்களே வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நம்பகமான ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வக்ரமாகி இருந்ததுன்னா இப்போது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமலோ அல்லது வக்ரமாகியோ இப்போது வந்து அதோடைய தசையோ புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, உங்களுக்கு கரண்ட்டாக வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாகியும் இருந்ததுன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அது வந்து எந்த ஆதிபத்திக்கு ஆதிபத்தியமோ ஸோ அந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கும் இப்போது. ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு வக்ரமாகும்போது உங்களுக்கு தசாபுத்திலையும் குரு நடக்கும்போது அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய லக்னம் ரெண்டுக்குமான பலன்களையும் தனித்தனி வீடியோவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து துலாம் ராசியும் மகர லக்னம் அப்படின்னா மகரம் துலாம் ரெண்டுக்குமான ரா குருவாக்கிற பயிற்சியை பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக பலன் கிடைக்கும். இதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம். இது தவிர குரு ரிஷபத்தில் தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ ரிஷபத்தில் இப்போ எந்த கிரகம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கமும் இந்த குரு வக்ர பயிற்சியில் வந்து இருக்கும். அந்த எந்த கிரகத்தின் மேலே குரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்து. ஸோ அது வந்து அடுத்த கட்டம். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதோட சேர்த்தும் பார்த்துக்கலாம். இவ்வளோதான். இந்த ஸோ இந்த குரு வக்ர பயிற்சி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு கனவுகளை அவங்க செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ராசி பலனும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.